மார்கழி மாதம் தனுர் மாதம் 21வது நாள் வாழ்த்துக்கள். இன்றைய பாசுரம்: ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இதற்கான என்னுடைய சிறிய ஆங்கில poetic version. The vessels of varying sizes kept by both children and old people, all are totally filled by waterfall like milky heaven. One who has such cows, Nandagopalan, his child, O Krishna, the most stable above all and everything. O ever effulgent Kanna, others who thought against you and fought with you come to refuge. Only in your doorstep, realizing their flaw, to you we seek to sing in this age. Please get up and bless our life, to sing, to adore you without any strife. மிகவும் ஒரு ஆச்சரியமான அற்புதமான இந்த பாசுரம். இந்த மார்கழி மாதத்தின் சாரமும் சொல்லலாம். காலையில் எழுந்துக்கிறோம், எம்பெருமானை நினைக்கின்றோம், அவருடைய திருநாமத்தை சொல்கின்றோம். முதலில் மார்கழி மாதத்தின் அந்த நோன்பு நோற்றல், பாவை நோன்பு நோற்று, அதற்கு என்ன பறை என்பது கிடைக்கும் என்று ஆண்டாள் நமக்கு சொல்கிறார்கள். நாராயணனே நமக்கு பறை தரக்கூடியவன். நாராயணனை விட வேறு யாராலும் அதனை கொடுக்க முடியாது. அந்த மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு நம்மை அழைத்து செல்ல முடியாது என்பதை சிறிய பாவையாகிய நம் தெய்வமாகிய நாச்சியார் கூறுகிறார்கள். அதுக்கப்புறம் இந்த என்னென்ன கண்டிஷன் என்ன பண்ணுவோம், வையத்து வாழ்வீர்கள் என்னெல்லாம் பண்ணணும், மேக்கப் எல்லாம் நம்ம போட்டுக்காம, இருக்கிற பூவெல்லாம் நம்ம தலையில சூடிக்காம, அதை அப்படியே எம்பெருமானுக்கு சூட்டி அவன் சூடி களைந்ததை உடுத்தி களைந்த பீதக வாடையை என்பார் நம்மாழ்வார். அதுபோல அவன் உடுத்தி களைவது, அவன் சூடி கொண்டு நமக்கு தருவது, அதுதான் இன்னும் சுகம், இன்னும் இன்னும் சுகந்தம், இன்னும் மணம். அந்த எம்பெருமான் ரங்கனை யோசிப்போம். அவருக்கு இந்த அலங்காரங்கள்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஸ்ரீரங்கத்தில். அதுக்கப்புறம் ஓங்கி உலகளந்த உத்தமன், உலகளந்தானை, அந்த உத்தமனை, அந்த திருவிக்கிரமனை, அந்த வாமனனாய் வந்தவனை, அவனை 3 முறை அழைப்பதன் மூலம் இது ஒரு வேள்வி ஆகிறது. வேள்வி வேள்வியில் அழைத்து நமக்கு அத்தனை உண்மையை சொல்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். ரொம்ப சிம்பிளிஃபைடா. அதற்கு வந்து இந்த கலியுகம் தான் வந்து நமக்கு வந்து மிகவும் ஒரு அற்புதமான யுகம்னு சொல்லலாம். ஏன்னா தாயார் இந்த யுகத்துல தான் வந்து நமக்கு அத்தனை சாராம்சத்தையும் அத்தனை பெரிய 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 விஷயங்களையும் ஒரு 30 அப்படியே கேப்சியூல் வடிவில் கொடுத்தது இந்த கலியுகத்தில் தான். இந்த கலியுகம் மற்ற யுகங்களை விடவே சிறந்த யுகம் என்று இதனாலேயே கூட சொல்ல முடியும். மற்ற யுகத்துல கிடைக்காத ஒரு விஷயம் வந்து நமக்கு இங்கே கிடைக்கிறது அப்படின்னா இந்த திருப்பாவை. இதுல சொல்லக்கூடிய ஒரு ஒரு வாக்கியமும் ஒரு ஒன்றும் திருமந்திரம், ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் அப்படியே எம்பெருமானை நமக்கு அருகில் கொண்டு நிறுத்துவது. இவ்வளோ பெரிய ட்ரூத் சொல்லும் பொழுது நமக்கு அந்த இடர் வரலைன்னா எப்படி? அது சொல்லணும், சொல்லிதான் ஆகணும், சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து அழிமழை கண்ணா, அவனுடைய இன்னொரு பெயர், மாதம் மும்மாரி மழை பெய்யும் நம்ம இந்த பாவை நோன்பை அனுஷ்டித்தால் என்பதையும் சொல்கிறார்கள். மாயனை மன்னு, அது வந்து சாராம்சம். வராக அவதாரத்தில் பிராட்டி சொல்ல நினைத்ததை பிராட்டியை வந்து நீ கலியுகத்தில் இது போய் சொல்லு என்று வராக அவதாரம் பொழுது எம்பெருமான் சொன்னதை வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி இது அத்தனையும் நீ செய்வதன் மூலம் செய்த பாவம், செய்கின்ற பாவம், செய்ய போகும் பாவம் அனைத்தையும் நீ ஒழித்தாய், ஒழித்து நன்றாக வாழ்வாய் என்றதை சொல்லி 6 முதல் 15ஆம் பாசுரம் முதல் விதவிதமான தோழி பெண்களை அழைக்கின்றார்கள் நம் நாச்சிமார், நம் ஆண்டாள். ஸோ ஒருத்தி நல்லா பேசுவோ, ஒருத்தி தூங்கிட்டு இருப்போ, ஒருத்தி வந்து நல்ல செழிப்பான அண்ணனை கூடியவள், இன்னொன்று செழிப்பான தந்தையை கூடியவள், இன்னொருத்தி வந்து என்ன சொல்றது வார்த்தை ஜாலம் பேசுபவள். இந்த மாதிரி ஒரு ஒரு அழகான பாகவத உத்தம பெண்கள். அவர்களுக்கு வந்து ஆல்ரெடி ரியலைஸ்டு சோல்ஸ், ஒரு ஒருத்தரும் அடையக்கூடியது என்று ஒன்றும் கிடையாது. அடுத்தது விசேஷம் என்னன்னா, மெட்ராஸ்ல 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு சவுண்டு வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா பெரிய நகரம் இல்லையா? சரி, 6லேருந்து 15 வந்து அவ்வாறு விதவிதமான பாகவத உத்தம பெண்கள், ஆயர்பாடியின் பெண்கள், அவர்களை கூப்பிடுகிறார் நம் நாச்சியார். அப்படி ஒரு ஒருத்தரையா கூப்பிட்டு அசம்பிள் பண்ணிட்டு அப்புறம் வந்து நமக்கு அந்த வாயில் காப்போன் இருக்கான் இல்லையா, நாய். அதனால தான் காப்போன் அப்படின்னாலே நமக்கு பாருங்க டக்குன்னு அந்த நாய் அதை செய்யற வேலையும் அதானே.
திருடன் போன்ற பலவர் வராமல் இருக்க காப்பாற்றும் நாய். அண்ட் வாயில் காப்போன் வந்து செய்யும் தொழில், அவர்கள் நம்மளை காப்பது, இன்னும் எல்லாவற்றையும். அதுவும் இப்படிப்பட்ட கண்ணனுடைய வீட்டு வாயில் காப்போன் அப்படின்னா அவனுக்கு இன்னும் எவ்வளோ பெரிய ஒரு உசத்தியான ஒரு இது. நாய்க்கு நாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, அந்த பாசுரம் மூலமும் அவர்களையும் அழைத்து இப்படி எல்லாரையும் அடுத்தது வந்து நந்தகோபனை கூப்பிடுகிறார்கள், யசோதையை கூப்பிடுகிறார்கள், பலராமன் போன்றோரை கூப்பிடுகிறார்கள். ஃபைனலாக வந்து நப்பின்னை பிராட்டி, கண்ணன் ஹிருதயத்துக்கு மிகவும் நெருங்கியவளான நப்பின்னை பிராட்டியை கூப்பிடும் அந்த 3 பாசுரம் வரை 20 வரை தாண்டி இப்பொழுது எம்பெருமானையே டைரக்டாக கூப்பிடுறது. ஸோ இதுலேருந்து 5 பாசுரங்கள் எம்பெருமானே டைரக்டாக நீ யாரு அப்படிங்கிறத வந்து சொல்றதுங்கிறதுனால இவ்வளவும் சொல்லி முடிச்சேன். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, வெவ்வேறு விதமான பாத்திரங்கள், வெவ்வேறு விதமான நம்ம யாரு, நம்ம வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும், ஒரு ஒரு குணானுபாவம் இருக்கும், ஒரு ஒரு விசேஷம் இருக்கும். ஒன்று ஒன்று இருக்காது நமக்கு. ஒருத்தக்கிட்ட கோபம் இருக்கும், ஒருத்தங்க கிட்ட ஆசை இருக்கும், ஒருத்தங்க கிட்ட வெறுப்பு இருக்கும். இன்னும் அதே மனுஷங்க கிட்ட ஒருத்தங்களுக்கு வரைவாங்க, ஒருத்தங்க எழுதுவாங்க, ஒருத்தங்க பேசுவாங்க, ஒருத்தங்க நாட்டியம் ஆடுவாங்க. ஏதோ ஒன்றுனால ஒருத்தங்களை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா? ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, நம்ம ஒரு ஒருத்தரும் எப்படி நம்ம எப்படிப்பட்ட பாத்திரன்றது வந்து இறைவனுக்கும் ஆச்சாரியனுக்கும் மட்டுமே தெரியும். நமக்கு என்ன தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து நமக்கு கொடுக்கப்படும். நீங்கள் ஆல்ரெடி பெரிய ஒரு உத்தமமான பாத்திரமா இருந்தால், நீங்கள் வந்து பல விஷயத்தை மிகவும் நன்கு அனுபவித்தவர்களாக இருந்தால் அதிகமான பால் உங்களுக்கு கொடுக்கப்படும், அதிகமான ஞானம் உங்களுக்கு கொடுக்கப்படும். யாரால்? ஆச்சாரியனால், இறைவனால். ஏற்ற கலங்கள், அது எப்படிப்பட்ட பாத்திரமா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அவன் கிட்டேருந்தும் சரி ஆச்சாரியன் கிட்டேருந்தும் சரி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஞானம். எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெறும் பசுக்கள். யார் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அந்த வித்தியாசம் பார்க்காம அந்த செல்ஃப் சாக்ரிஃபைஸ் சாரமா இருக்கக்கூடிய அந்த பசுக்கள், அந்த பசுக்களாகிய ஆச்சாரியர்கள், அந்த பசுக்களாகிய எம்பெருமான், அந்த பசுவாங்க. ஸோ அப்படியே வந்து எம்பெருமான் கைப்பட்டு, அந்த ஆச்சாரியர்களுக்கு எம்பெருமான் கைப்பட்டு நமக்கு அந்த அந்த ஞானம், அந்த பக்தி, அந்த யோகம், அந்த பெரிய பெரிய உண்மைகளை மாற்றாது பால் சொரியும் வள்ளல் பெறும் பசுக்கள். இதை கொண்ட நந்தகோபனே, நந்தகோபன் திருமாளிகை எப்படி இருக்கு? ஆச்சாரியர்களால் நிறைந்தது, கோபியர்களால் நிறைந்தது, ஆயர்பாடி மக்களால் நிறைந்தது, சான்றோர்களால் நிறைந்தது, உத்தமர்களால் நிறைந்தது. அப்படிப்பட்ட மாளிகை, திருமாளிகையுடைய நந்தகோபனே, அவனுடைய செல்வ மகனாகிய கண்ணன் எம்பெருமானே.
ஆற்றுப்படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில். நீ யாரு? எல்லா நாலேஜோட ஹையஸ்ட் நீ தான், எல்லாத்தையும் தெரிந்தவன் நீ தான், மோஸ்ட் ஸ்டேபிள் நீ தான், பெரியாய் நீ, உன்னை விட பெரியவன் என்று ஒருவன் கிடையாது. நீ படைக்கும் பிரமன், பிரமன் படைக்கும் முதல் குழந்தையாகிய சிவன் ருத்ரன். ஸோ ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். தோற்றமாய் நின்ற சுடர் நீதான். உன்னை விட பெரியவன் யாரெல்லாம் சேலஞ்ச் எப்படி எப்படி பண்ணாலும் பாணாசுரன் அழிந்தான், இவன் அழிந்தான், அவன் அழிந்தான் என்று நம்மாழ்வார் பாடும் அந்த பாசுரங்கள். ஆழி எழ சங்கம் மெல்லுமெழ முழை தாழி எழ அப்பன் ஊழி எழ நேர் சரிந்தான் கோவில் கடையான் நேர் சரிந்தான் முக்கன் மூர்த்தி கண்டீர் என்று அவர் சொல்லும். இறைவனை சேலஞ்ச் பண்ற எல்லோரும் வந்து அவருடன் போரிட்டு ஒரு ஒருத்தர் தலை தான் உருளுது, இல்லைன்னு ஒரு ஒருத்தர் வந்து வெட்கி தலை குனிகிறார்கள். உலகின் தோற்றமாய் நின்ற சுடர் என்பது கண்ணன் மட்டுமே. கண்ணனாக இங்கு அவதாரம் புரிந்த நாராயணன் மட்டுமே. தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், எழுந்துக்கோ என் பெருமானே. மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண். அவர்கள் உன்னிடம் போர் புரியும் பொழுது வெட்கி தவித்து உன் வாசார்கண் உன்கிட்டயே வந்து சரணம், நான் தப்பு பண்ணிட்டேன் சரணம், அகந்தையால நான் வந்து உன்கிட்ட போரிட்டுட்டேன் சரணம், நீ யாருன்னு இப்ப புரிஞ்சுட்டே சரணம். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிப்பணியுமா போலே. நாராயணனோட மிக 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 முக்கியமான பக்தி அனுபவம் என்னன்னா அவன் அடி பணிந்தால் மட்டுமே, த ஃபீட். எம்பெருமான் கோவிந்தன் திருப்பதி எம்பெருமான் நமக்கு டைரக்டா காட்டுறது அவரோட ஃபீட்டை தான். அதை சரணம் புகு, உனக்கு வந்து நான் இருக்கேன், நான் எல்லாத்துலேருந்து உன்னை காப்பாத்துறேன் என்று சொல்வது. ஆற்றாது வந்து உன் அடிப்பணியுமால் போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். உன்னை பாடி பறை பறை என்னும் மோட்ச சாம்ராஜ்யம் பரலோகத்திலும் இக சுகமான சின்ன சின்ன நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, விசிறி மற்றும் சிறு அந்த ஃபேனு, அந்த குட்டி குட்டி பாத்திரங்கள், பூஜா வஸ்துக்கள், இதெல்லாம் பெற நாம் வந்தோம். யமுனை நதிக்கரையில நாங்கள் பூஜை செய்யவும் வந்தோம். இது போன்ற ஒரு உயர்ந்த உயர்ந்த கொள்கையுடன் பல்லாயிரக்கணக்கான கோபியர்களையும் கூட்டி எல்லாரையும் ஒன்று கூடி நிற்க சொல்லிட்டு உனக்கு பூஜை பண்ண இந்த பறை பெற நாங்கள் இங்கு வந்தோம் என்று நாச்சியார் கூறுகிறார்கள். ஆக இதிலேருந்து 5 பாசுரங்கள் டைரக்டா கண்ணன் எம்பெருமானை வந்து அவருடைய புகழ், அவர் யார், அவர் primordial லார்ட், அவரே மோட்ச சாம்ராஜ்யம் அருள்பவர், அவரை யாரும் வெல்ல முடியாது, அவரை விட பெரியவன் கிடையாது.
என்று உணர்த்தும் மிக உபனிஷத்து, வேதங்கள், கீதை எல்லாத்தோட சாரமுமா இன்னும் பாசுரங்கள் இருந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.